Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் பாருங்கள். ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஒன்று நம்ம வெட்டியிருந்தோம் இல்லையா, அதை வந்து லைனிங் கொடுத்து நம்ம தச்சுக்கிட்டோம், ப்ளவுஸை தச்சுக்கிட்டோம். இப்போ இந்த புடவைய வந்து அந்த புடவையோட ப்ளவுஸை தச்சாச்சு. புடவை வந்து இப்போ நம்ம ஓரம் அடிக்க போகிறோம். இது ஓரம் அடிக்கிறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். தையல் வீடியோ போடும்போது வந்து எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இப்போ தான் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு வந்தாங்க. சரி அந்த தையல் மட்டும் எடுமா அப்படின்னு. அப்புறம் உடனே அவங்க வீடியோ எடுக்கிறேன். நாங்கள் இப்போ நான் தைக்கிறேன் பாருங்கள். நம்ம நல்ல பக்கம் எதுன்னு பார்த்துக்கிட்டு உள்ளே வெளியே பார்த்துக்கிட்டோம். பார்த்துக்கிட்டு சமமாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இப்படி மடித்து வச்சுக்கிட்டு ஒரு இலைய அடிக்கிறணும். அந்த அருகிலே இலைய அடிக்கிட்டு நம்ம இப்போ தச்சுக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்காவது நம்ம வந்து மடித்து தைச்சாதான் பட்டி வந்து நல்லாயிருக்கும். புடவையும் பார்க்குறதுக்கு ஒரு பாந்தமாக தெரியும். ரொம்ப பெருசாக நம்ம முன் ஓரம் அடிக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஓரம் அடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கத்துக்கு வந்து நம்மளுக்கு அதில் குஞ்சம் இருக்குது. குஞ்சம் இருக்குங்கிறதுனால அந்த குஞ்சம் வந்து பிரிஞ்சிடாத அளவுக்கு ஒரு தையல் வேணால் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இழுக்காமல் தைச்சதுனால நம்மளுக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. இப்போ தைச்சிட்டோம். இன்னொரு பக்கத்தையும் பாருங்கள், அதில் வந்து அந்த குஞ்சம் நல்லா அழுத்தமாக இருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து விழுந்துருச்சுன்னா என்ன செய்கிறது அப்படின்ட்டு அதுக்கும் ஒரு தையல் நம்ம போட்டு கொடுத்துட்றோம். ஏன்னா கிராமத்தில் இருக்கவங்க இல்லையா, நம்மளை நம்பி தானே ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்து விட்றாங்க. அதனால நம்ம வேலையை பாராமல் அதையும் தச்சிட்டோம்னா நம்மள்ட்ட தேடி கொடுப்பாங்க. எப்பயுமே என்கிட்ட வந்து வடக்க இருந்து கஸ்டமர் வந்து 10 பிட்டு 5 பிட்டு, இப்போ கூட ஒருத்தவங்க 6 பிட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. அவங்களுக்கு தச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு தொடர்ந்து லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்கேன், வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறாங்க பாருங்கள். கரையும் கரையும் கரைபாகம் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் கரைபாகம் இருக்கா, நம்ம ப்ளவுஸோட அளவு என்னவோ அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு இப்போ படம் வரைகிறாங்க பாருங்கள். படம் வந்து ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்துக்கிட்டாங்க. ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்து வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் அவங்க கற்றுக்கிட்டாங்க. இப்போ நல்லாவே தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். கழுத்தும் கையும் கழுத்து பக்கமும் கை பக்கமும் வரைஞ்சிருக்காங்க. இந்த வாரேன். இப்போ பின்பக்க அளவு எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே நம்ம முன்பக்கத்துக்கு அளவு ப்ளவுஸை வந்து நம்ம மாற்றி மடித்து போட்டுக்கிற வேண்டியதுதான். இப்போ அளவு ப்ளவுஸை மாற்றி மடிக்கிறாங்க பாருங்கள். மடித்து போட்டுக்கிட்டு பின்பக்க அளவை நம்ம இப்போ வரைஞ்சிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு கழுத்தளவு, அப்புறம் கையளவு, அது மாதிரி வரையணும். இப்போ ரொம்பவே ஈஸியாக வெட்டுறாங்க. வெட்டி அவங்க அவங்களே தச்சுருவாங்க. நல்லா லைனிங் கொடுத்து பெரட்டி தச்சுருவாங்க. இப்போ அளவுகள் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாத்துக்குமே நம்ம மென்ஷன் பண்ண வேண்டியது ஷோல்டர் தான். ஷோல்டர்லேருந்து தான் எல்லா அளவும் நம்ம எடுத்துக்கணும். கரெக்டாக நாள் இருக்குங்களா? இஞ்சி டேப்பில் இருந்து அளக்கும்போது இந்த கிராஸ் டாட்டுக்கு இப்போ வந்து முன் பக்கத்துக்கு வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி மடித்து போட்டு வெட்டும்போது நம்மளுக்கு கிளாத் வந்து மிச்சப்படும். நம்ம அந்த பட்டி துணியெல்லாம் வேறு துணி கொடுக்காம அதிலே வச்சு நம்ம தச்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம இப்போ அது மாதிரி இப்போ கைப்பக்கம் வந்து வரைகிறாங்க. இப்படி மார்க் பண்ணி வெட்டிக்கிறது நல்லது தானே.
இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸுக்கான கரெக்டான அளவு இந்த புள்ளியோட சரியாக போச்சு. இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு தச்சு விடுறதுக்காக, லைனிங் தைக்கிறோம் இல்லையா, தச்சு பெரட்டுறதுக்காக. இப்போ பின்பக்கத்துலேருந்து வெட்டிட்டு வராங்க பாருங்கள். ரொம்ப இந்த மாதிரி நம்ம வெட்டினோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். கத்திரியா வளைங்க. இது கழுத்து வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ கைப்பக்கம் வெட்ட போகிறோம். அதுவும் நம்ம வந்து இப்போ முன் பக்கத்தில் வந்து நம்ம அந்த கிராஸ் பட்டி வைப்போம் இல்லையா, அதில் டாட் போடுற இது வெட்டுவோம் இல்லையா, அந்த பக்கத்துக்கு வெட்டி அப்படியே நேராக நம்ம கத்திரியை திருப்பிக்க வேண்டியதுதான். இப்போ முன் பக்கத்துலேருந்து அப்படியே வெட்டி கைப்பக்கம் வந்து நம்ம இப்போ வந்து கை கட் பண்ண போகிறாங்க பாருங்கள். இது மாதிரி மடித்து போட்டு நம்ம ஈஸியாக வெட்டிக்கிறது. துணி நம்மளுக்கு வந்து பத்தலைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே ஷோல்டர் வந்து கட் பண்ணி விடாமல் அப்படியே மடித்து போட்டு வெட்டினதுனால இப்போ பின்பக்கமும் முன்பக்கமும் நம்ம வெட்டிக்கிட்டோம். இது வந்து ப்ளவுஸ் வந்து 34 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு தான் நம்ம வந்து இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ முன்பக்கமும் பின்பக்கமும் வெட்டியாச்சு. அடுத்து நம்ம கை கட் பண்ணிக்கலாம். இப்போ கை கட் பண்ணுறதுக்காக நம்ம மடித்து போட்டிருக்கோம். அந்த கரபாகம் வர மாதிரி மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள். நம்ம ஒரு 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு பட்டி மடிக்கிறதுக்காக நம்ம ஒரு ஸ்கேலை வச்சு லைன் கொடுத்துக்கிறோம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம அளவு எடுத்துக்கிறோம் பாருங்கள். கையோட ஷோல்டர்லேருந்து கை உயரம் வருது இல்லைங்களா, அந்த இதுக்கு நம்ம இப்போ அழகாக நம்ம இது மாதிரி மார்க் பண்ணிக்கிற வேண்டியது. இது வந்து மடித்து தைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இது கையோட கரெக்டான அளவு, தையலுக்காக கொஞ்சம் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம கை ஜாயிண்ட்லேருந்து இந்த ஆம்கோல் கிட்ட ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நேராக ஒரு லைன் கொடுத்துக்குங்க. ஷோல்டர் அளவுலேருந்து நம்ம அந்த கை ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆம்கோல் கிட்ட வருதுல, அதுலேருந்து அப்படி கிராஸாக ஒரு லைன். இது மாதிரி ப்ளவுஸ் வெட்டி தைக்கும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், தைக்கிறதுக்கும் நம்மளுக்கு புரியும். சொல்கிறத வந்து டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. இன்னும் நிறையா மெத்தட் இருக்குது. ஸ்லீவ் வெட்டுறது வந்து நிறையா மெத்தடில் நம்ம வெட்டலாம். கற்றுக்கிறதுக்கு இது மாதிரி தான் நம்ம வெட்டணும், அப்போ தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணுறாங்க பாருங்கள். ரெண்டாவது நம்ம வந்து ஓப்பன் பக்கம் அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து வெட்டணும். சில இதில் மடித்து வெட்டும்போது அளவை நம்ம மாற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா பிட்டாக 4 பிட்டாக போயிடும். நம்ம வந்து மடிப்பு எப்படி இருக்குது, ஓப்பன் பக்கம் எப்படி இருக்குது, அது பார்த்து தான் நம்ம அளவு எடுக்கணும். இப்போ கை வெட்டியாச்சு. இதில் கொஞ்சோண்டு நம்ம கவர் தட்டு வந்து எடுத்துக்கிறணும். கவர் தட்டு எடுத்தால் தான் ஜாக்கெட் வந்து நம்மளுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கவர் தட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மடிச்சு போடுங்க. இப்போ கவர் தட்டு எடுத்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து முன்பக்கம் வரணும். இது வந்து ஒரே கிளாத்தாக இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம கவர் தட்டு எடுத்துக்கிட்டோம். இதுவே உள்ள வெளியே இருக்கிற கிளாத்தாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் இருக்கிற கிளாத்னா பார்த்து நம்ம கரெக்டாக வெட்டணும், இல்லைன்னா மாறி போகும். நம்ம கவர் தட்டு எடுத்திருக்க பக்கம் வந்து நம்மளுக்கு முன்பக்கம் வரணும். இப்போ அடுத்து நம்ம ப்ளவுஸுக்கான அந்த கிராஸ் பட்டி, முன்பக்கத்துக்கான அந்த கிராஸ் பட்டி வெட்டிக்கலாம். இப்போது லைனிங் கிளாத் வெட்டணும் இல்லையா, லைனிங் கிளாத் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்து வெட்டிக்கிட்டோம். அப்படியே நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஷோல்டர் கட் பண்ணல பார்த்தீங்களா. எதுக்காக கட் பண்ணலைன்னா, இந்த பாருங்க, இந்த பூ வந்து பின்பக்கம் வந்து நல்லா நம்மளை பார்த்து நேராக வரணும். கரை இருக்குது பாருங்க, அதனால அந்த கரையோட நம்மளுக்கு இந்த இப்படி இருந்துச்சுன்னா நம்ம தச்சு பெரட்டும் போது நம்மளுக்கு வந்து நேராக வரும். அதுக்காக இப்போ அப்படியே வெட்டுறோம் பாருங்க. பின்பக்க கழுத்தளவு, அப்புறம் முன்பக்க கழுத்தளவு அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்க வேண்டியதை. இப்போ அது மாதிரி கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் முன்பக்கத்தில் வந்து அந்த கிராஸ் வெட்டுவோம் இல்லையா, டாட் போடுறதுக்காக கிராஸ் பட்டி இதோட வெட்டுவோம் இல்லையா, அதை வெட்டிக்கிட்டோம். இது மாதிரி நமக்கு வெட்டிக்கிட்டால் தான் நம்ம அந்த டாட் போடும்போது நம்மளுக்கு இந்த 3 டாட் போடுவோம் இல்லையா, அதுக்கு இவங்க வந்து இடுப்பு பக்கம். இப்போ கழுத்து வந்து வெட்டியாச்சு. அதே மாதிரி முன் பக்கத்துலங்க நம்ம வெட்டியாச்சு. கை வந்து இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கோம். கை வந்து முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் சேர்த்தே கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மெயின் கிளாத் போட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸு கட் பண்ணிட்டோம். அடுத்து ஸ்லீவ் வெட்டிக்கிறோம். அப்படியே மடிச்சு போடுங்க. இப்போ நம்ம லைனிங், அதாவது லைனிங் ஃபஸ்ட்டு வெட்டிக்கிட்டோம், அப்புறம் மெயின் கிளாத் வெட்டிக்காச்சு. இப்போ இது நம்ம வந்து லைனிங் வந்து பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுங்கிறத அவங்க தைக்கும் போதே நான் உங்கள் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஏன் நம்ம ஷோல்டர் இவ்வளோ அகலம் விட்ருக்கோம்னா, ஷோல்டர் வந்து அதில் வந்து 2 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. இது இந்த பக்கமும் நம்ம தச்சு பெரட்டணும், இந்த பக்கமும் தச்சு பெரட்டுவோம். அதுக்காக அப்புறம் கை நம்ம ஜாயின் பண்ணுவோம். கழுத்து ஜாயின் வந்து நம்ம துணி கொடுத்து கழுத்து பெரட்டிக்கலாம், இல்லை அப்படியே கூட லைனிங்கில் பெரட்டிக்கலாம். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் அகலமாக வச்சுருக்கிறது. தச்சுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்ம அளவுகள் பார்த்து கட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து இடுப்பு பக்கம், அதாவது பின் பக்கத்துக்கான அளவில் இடுப்பு பக்கம் பார்டர் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு நான் தைக்கும்போது தைக்கிறதா எப்படின்னு வீடியோ எடுத்து போடுறேன்.
இப்போ நம்ம வந்து பின்பக்க அளவு வந்து தையல்லாம் கரெக்டாக போட்டுக்கிட்டோம். நல்லா தச்சு பெரட்டி பிசுறு தெரியாமல் கழுத்துக்கெல்லாம் தச்சு ஒரு ஊசி எடை தையல் மாதிரியும் போட்டுக்கிட்டோம். இதான் இப்போ பின்பக்க அளவு பார்க்குறீங்க. அப்படியே முன்பக்கத்துக்கும் நம்ம தச்சு அந்த டாட் 3 போட்டுக்கிட்டோம் பாருங்கள். 3 டாட்டும் போட்டுக்கிட்டோம். ஷோல்டர் டாட் வந்து நம்ம போடலை, ஏன்னா இன்னும் இதுக்கப்புறம் தான் நம்ம தைக்கும்போது போட்டுக்கணும். அது மாதிரி அந்த அளவெல்லாம் பாருங்கள், கரெக்டாக அந்தந்த ஜாயிண்ட்டுக்கான அளவு கரெக்டாக போட்டிருக்கோம். ஷோல்டர் தையல் வந்து இனிமேல் தான் நம்ம போடுவோம். இப்படி தைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு கூட குறைச்சி வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கப் சைஸ் டாட் வந்து கப் சைஸ் 3 டாட்டும் போட்டுக்கிட்டோம். கழுத்தளவு முன்பக்க கழுத்தளவும் கரெக்டாக இருக்குது, இந்த பட்டி அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த தையலும் பாருங்கள். இப்போ இது மாதிரி தச்சுக்கிட்டு
இப்போ ப்ளவுஸ் தச்சுட்டோம். இதுக்கு வந்து கொக்கி எப்படி கட்டுறதுங்கிறத சொல்கிறேன் நான். இப்போ வீப்பட்டி இருக்குது பாருங்கள். வீப்பட்டி மேலேயும் நம்ம கொக்கி கட்டுற பட்டி கீழே இருக்கா. நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த டிசி கட்டியை வச்சு நல்லா நம்ம ஒவ்வொரு வீப்பட்டிக்கு நேராகவும் நம்ம இப்படி குறிச்சிக்கிறணும். இது மாதிரி குறிச்சிக்கிட்டோம்னா நம்ம கொக்கி கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஊசியை வச்சு நான் எப்படி அந்த இதை கோர்க்கிறேன், ஐவுக்கு எப்படி கோர்க்கிறேங்கிறத பாருங்கள். இந்த இருக்குது கொக்கி, ஐவுக்கு எப்படி கோர்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆட்டாம சாமி. இது மாதிரி கொஞ்சமாக இப்படி நூலில் துணியில் இப்படி எடுத்துக்கிறணும். இப்படி குத்தும் போது அப்படி இருக்கட்டும். இந்த ஊசியை வச்சு இப்படி குத்தி இப்படி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு கொக்கி இருக்கு பாருங்கள். ஆட்டாத கேமராவை கொக்கியில் இந்த பாருங்க, கோர்த்துட்டோமா? இது மாதிரி தான் கோர்க்கணும். இப்போ நான் எல்லா கொக்கியும் கோர்த்துக்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு வீப்பட்டிக்கு நேராகவும் நம்ம அந்த கொக்கியை கோர்த்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம இப்போ கட்டுவோம். நான் வந்து ஊசியில் வந்து நூல் கோர்த்து வச்சுருக்கேன். ஊசியில் நூல் வந்து நான் ரெட்டையாக கோர்த்து நாலாக முடிச்சு போட்டுக்கிட்டேன் பாருங்கள். அப்படியே இப்போ இதை எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நான் இந்த வச்சுருக்கேன் ஊசி. இதை எப்படி இந்த கொக்கியை கட்டணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் நம்ம தச்சிட்டோம். இந்த புடவைக்கு மேட்சாக இதிலே ப்ளவுஸ் வெட்டி நம்ம லைனிங் கொடுத்து தச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி தச்சிருக்கோம்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கிராஸ் பட்டியெல்லாம் வந்து நம்ம பிசுறு உள்ளே போகிற மாதிரி வச்சு தச்சுக்கிட்டோம். ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரவுண்டு நெக்கு தான் நல்லா ஊசியோட தையல் மட்டும் போட்டிருக்கோம் பாருங்கள். அவங்க எதுவும் டிசைன்லாம் எதுவும் வேணாம், சிம்பிளாக இருந்தாவே போதும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வி பட்டி, அதாவது கொக்கி மாட்டுவோம் இல்லையா, அந்த பட்டியும் நம்ம மிஷின்லேயே 5 பட்டியும் வி பட்டி தச்சு விட்டுக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுத்துட வேண்டியது. பட்டியெல்லாம் நல்லா தெளிவாகவே நாங்கள் தச்சிருக்கோம் பாருங்கள். இந்த தையலுக்காக தான் கஸ்டமர் வந்து எங்கள்கிட்ட மாற்றி மாற்றி கொடுக்குறது. ஏன்னா நாங்கள் வந்து 2 தையல் இதில் ஊசியோட தையலும் போட்டு மிதியோட தையலும் போட்டிருக்கோம். ஊசியோட தையல்னா எதுன்னு கேட்குறீங்களா? பட்டிக்கு மேலே ஒரு தையல் இருக்குது பாருங்க, அதுதான் ஊசியோட தையல். ஃபஸ்ட்டு அதான் போடுவோம். அதுக்கப்புறம் இந்த தையல் போடுவோம், மிதியோட தையல். அதே மாதிரி நம்ம கீழே அந்த பட்டி வைக்கிற ஃபஸ்ட்டு பட்டி நம்ம தயார் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கும் அதே மாதிரி தான் தச்சிருக்கோம் பாருங்க. இந்த டிச்சிங்லாம் நம்மள்ட்ட கரெக்டாக இருக்குது, தையல் தெளிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்மள்ட்ட தேடி கொடுப்பாங்க. இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு, நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துக்கலாம். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.